Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய வியூவர்ஸாக இருந்தாலும் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, கடன் வந்து எங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன டிப்ஸு வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணணும், அதற்கான ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வருமானம் ப்ளஸ் வந்து அவங்களுடைய கடன் ரெண்டையும் சொல்லியிருக்காங்க. அதற்கான வழிகள் வந்து எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக கடன் இருக்கவங்க யாராக இருந்தாலும் இந்த டிப்ஸை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, கடன் இருப்பவர்கள் உள்ளவர்கள் எப்படி வந்து பட்ஜெட் போட்டு கடனை அடைக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய வருமானம் முப்பத்தி ரெண்டாயிரம், அதாவது ஹஸ்பண்டோட வருமானம் முப்பத்தி ரெண்டாயிரம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்லேயே டெய்லரிங் பண்ணுறாங்களாம். அதில் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து ஒரு மாதத்துக்கு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க இல்லைங்களா? இதே மாதிரி உங்களாலையும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் எங்கள் வீட்டுக்காரர் பணமே கொடுக்கறதில்ல, எங்களுக்கு வந்து போதுமான வருமானம் இல்லை இப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டெய்லரிங் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து வீட்டில் பண்ணும் பொழுது, நீங்கள் வெளியில் தச்சு கொடுக்கல அப்படின்னாலுமே உங்கள் வீட்டுக்கான துணிகளை தைச்சாலே பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு சேவ் ஆகும். அதனால் கண்டிப்பாக இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா இது மாதிரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து டோட்டலாக இவங்களோட இன்கம் இவங்களோட இன்கம் ரெண்டையும் ஆட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஹஸ்பண்டோட இன்கம், இதில் வந்து நான் ஃபோர் தௌசண்ட் அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். அப்போ டோட்டலாக இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருது. இந்த முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயில் அவங்களே ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு இஎம்ஐக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ஆல்ரெடி நாங்கள் பே பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் நான் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நகை சீட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இதெல்லாம் என்னுடைய ஆல்ரெடி கமிட்மெண்ட்டு அப்படின்னு அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இப்போ இதற்கான பட்ஜெட்டும் இதற்கான பிளானும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து டோட்டலாக முப்பத்தி ரெண்டு நாலு முப்பத்தி ஆறாயிரம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரோட வருமானம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். இந்த முப்பத்தி ஆறாயிரத்தில் ஆல்ரெடி அவங்க சொன்னது இஎம்ஐ, எஸ்எஸ்ஏ, சீட்டு மூணும் சேர்த்து ஒன்பதாயிரம் அவங்க வந்து ஆல்ரெடி கமிட்மெண்ட்டில் இருக்காங்க. அப்போ இந்த அமௌண்ட்டை நம்ம கண்டிப்பாக கழிச்சாகணும். இதை போக மீதம் பத்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தான் இருக்குது. இந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபாயில் எப்படி வந்து அவங்களுடைய கடனை அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இவங்களோ சொல்லியிருக்க கடன் பார்த்தீங்க அப்படின்னா டென் லேக்ஸ்க்கு மேலே. நான் பர்டிகுலராக இவ்வளோ தான் அப்படின்னு நான் சொல்லலை, டென் லேக்ஸ்க்கு மேலே இருக்குது. அதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்குது இல்லைங்களா, இதில் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிற கமிட்மெண்ட்டெல்லாம் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடியதுலேருந்து நீங்கள் பத்து பர்சன்டேஜ் வந்து கடன் அடைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒதுக்குங்க. அடுத்தது இருபது பர்சன்டேஜ் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறுபா பத்து பர்சன்ட்டு, இருபது பர்சன்ட்டு அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், சாரி மூவாயிரத்தி அறநூறுபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறுபா.
இந்த ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத நான் என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரவுண்ட் ஆஃப் பண்ணோன்னா ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடுத்து வச்சுருங்க. எப்போன்னா இந்த முப்பத்தி ஆறாயிரம் ரூபா வருது இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஏழாயிரத்தை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போது இதை வந்து ஒரு தனி அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, பேங்க்கில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு ஏழாயிரத்தை மட்டும் எடுத்து ஒரு அக்கௌண்ட்டில் தனியாக போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஏற்கனவே அவங்களுடைய கமிட்மெண்ட்டு போக நம்ம கையில் இருக்கிறது வெறும் இருபத்தி ஏழாயிரம் தான் இருக்குது இல்லைங்களா. இந்த இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து இந்த ஏழாயிரத்தை மைனஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப கஷ்டம்தான். பட்டு நம்ம வந்து டென் லேக்ஸ்க்கு மேலே கடன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இதை ஃபுல்லாக நீங்கள் பண்ண முடியல அப்படின்னாலும் இதுலேருந்து குறைஞ்ச அமௌண்ட்டாவது நீங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த இருபத்தி ஏழாயிரத்தில் ஏழாயிரம் ரூபாயை தனி அக்கௌண்ட்டை எடுத்து வச்சிருங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ ஏழாயிரம் ரூபா போயிடுச்சு அப்படின்னா மீதி எவ்வளோ இருக்குங்க, இருபதாயிரம் தான் இருக்கும். இப்போ இந்த ஃபேமிலி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வருமானம் வெறும் இருபதாயிரம் அப்படிங்கிறத மைண்டுக்கு கொண்டு வரணும். இது வந்து சாத்தியமா அப்படிங்கிற பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம். பட்டு சாத்தியப்படும் அப்படிங்கிறதுனால தான். நம்ம நினச்சா நம்மளை மீறி எதுவுமே இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டோட வருமானத்துலையும் நான் மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் நான் வந்து, அதுவும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் என்னுடைய பட்ஜெட்டே இருக்குது சேவிங்ஸ் போக. அப்போ கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். நான் பண்ணிகிட்ருக்கேன், ப்ராக்டிக்கலாக அது பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். இருபதாயிரம் ரூபாய் தான் வருமானம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணுங்கள். இப்போ பட்ஜெட் பிளானிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி இந்த மாதிரி பட்ஜெட் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பட்ஜெட்டை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து என்னுடைய ப பிப்ரவரிக்கான பட்ஜெட்டு. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய fixed income, sorry fixed expenses, variable expenses, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டை எழுதிருங்க. இந்த பட்ஜெட்டை வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியல, நீங்கள் வந்து இது ப்ராப்பராக இந்த மாதிரி போடலை அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒரு மூணு மாதம் உங்களுடைய தின செலவுகளை எழுதி வைங்க. எழுதி வைக்கும்போது தான் பாலுக்கு எவ்வளோ ஆகுது, மளிகைக்கு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டை ப்ராப்பராக போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்ஜெட் போடும்போது இன்னொரு விஷயமும் நம்ம பண்ணணும். என்னென்னா சேவிங்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து என்னுடைய சேமிப்பு இருக்கும். அது நான் எதுலெல்லாம் சேமிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு மாதமும் எழுதி வைக்கணும். எழுதி வச்சாதான் நம்மளுக்கு வந்து ஓகே இதுலலாம் நம்ம சேவ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக இதை நோட் பண்ணி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்களுடைய இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட் எப்படி போடலாம்னு பார்த்தீங்கன்னா, வார செலவுகள். வார செலவுகள் அப்படிங்கிறது ஒரு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே பண்ண முடியுமா, இன்றைக்கி விலைவாசி ஏற்றம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். எங்கள் வீட்டு பட்ஜெட் வந்து ஃபோர் தௌசண்ட் தான் வருது. மீறி போனால் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன் வார செலவுகள் அப்படிங்கிறத நாலாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், பிளான் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து மாத செலவுகள். இப்போ இங்கே இருபதாயிரம் ரூபா தான் வருமானம் வச்சிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய் எதுக்கு எடுத்துட்டோம், வார செலவுகளுக்கு எடுத்துட்டோம். இப்போ மாத செலவுகளுக்கு நம்ம எவ்வளோ பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். இந்த பதினஞ்சாயிரத்துக்கு எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடகைக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, மளிகைக்கு மூவாயிரம் ரூபாய், பாலுக்கு ஆயிரத்தி இரநூறு, கேஸுக்கு ஐநூறு. நிறைய பேர் கேட்குறீங்க கேஸுக்கு வந்து வெறும் ஐநூறுரூபா போட்டிருக்கிறீங்களே போதுமானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீடுகளையும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வந்து சிலிண்டர் மாற்றுவோம். அப்போ இன்னொரு மாதம் நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இதை வந்து நான் சொல்கிறது இல்லை, பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறீங்கிறதுக்காக சொல்கிறேன். ஈபிக்கு மாதம் ஐநூறுரூபா, இதுவும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து கட்டுவோம். அடுத்தது கேபிள் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும், அதுக்கு ஒரு முந்நூறுரூபா. பெட்ரோலுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா போட்டிருக்கேன். இதுலேயே வந்து பஸ் ஃபேர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதையும் பயன்படுத்திக்கலாம். மேக்ஸிமம் வந்து பெண்களுக்கு வந்து ஃப்ரீ பஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த பஸ்ஸை யூஸ் பண்ணும்போது இந்த செலவு குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு மாதம் ஐநூறுரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு மொபைல் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐநூறுரூவா தேவைங்கிறதுனால. அடுத்தது மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ஆயிரம் ரூபாய். இது இல்லாமல் வேறு ஏதாவது செலவுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு முந்நூறுரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம். இந்த பதினஞ்சாயிரத்துக்குள்ளே குடும்பம் நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம், இங்கே ஒரு அஞ்சாயிரம், மொத்தம் இருபதாயிரம் இருக்குது. இதில் வந்து பத்தலை அப்படின்னா இதுலேருந்து எடுத்துக்கலாம், இதில் வந்து பத்தலைன்னா இதுலேருந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும். இப்படி வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வ கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னா நம்ம வந்து முதல்ல ஒரு ஏழாயிரம் ரூபாய் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, இந்த ஏழாயிரத்தை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் வட்டிக்கு, அதாவது வட்டினா வருஷம் வருஷம் கண்டிப்பாக ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய் நம்ம வட்டி கட்டுவோம் இல்லைங்களா, அந்த வட்டிக்கு வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற ரெண்டாயிரம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அசலில் கட்டுங்க. அதாவது அசலில் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் மாதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கட்டுறீங்கன்னா ஒரு லட்சம் வந்து தொண்ணூற்றி எட்டாயிரமாக மாறும். அடுத்தது ரெண்டாயிரம் கட்டுனீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரமாக மாறும். இதே மாதிரி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அடைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் கட்டிடுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி குறையும்னா தொண்ணூற்றி எட்டாயிரமாக மாறிடும். அடு அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாயிரம் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா திரும்ப இது தொண்ணூற்றி நாலாயிரமாக மாறிடும். சாரி தொண்ணூற்றி ஆறாயிரமாக மாறிடும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அசலும் வட்டியும் மாற்றி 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 கட்டி கட்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நகையை வந்து மீட்டுக்கலாம். இவங்க வந்து டென் லேக்ஸ் மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே திருப்புற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். அதாவது உங்களால் எவ்வளோ வந்து செலவுகளை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து பணத்தை சேமிக்க முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மூணு வருஷமோ அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே கண்டிப்பாக நகையை வந்து மீட்டுருங்க. தயவு செய்து நகைகள் யாராவது வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீட்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா நகையோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராக்கெட் வேகத்தில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளால் புது நகைகள் வாங்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, பழைய நகைகளை கண்டிப்பாக மீட்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நகைகளை வந்து மீட்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிற பட்ஜெட் பிளானிங்லாம் இருக்கலாம், சேவிங் டிப்ஸாக இருக்கலாம், எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.